Hi, good morning. Good morning friends. Chitra tailor welcome. Good morning சொல்ல மாட்டீங்களா friends? Please subscribe please channel. புதிதாக யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம் நட்பே, காலை வணக்கம். ஹாப்பி சண்டே எல்லாத்துக்கும். Good morning. Hello hello hello, சுகமா? ஆர்எஸ் ஹாய், காலை வணக்கம். ஹலோ, நீங்கள் எந்த ஊர்? ஆர்எஸ், நான் திருவண்ணாமலை. நீங்கள் எந்த ஊர்? நான் திருவண்ணாமலைப்பா. திருவண்ணாமலையிலிருந்து பேசுகிறேன். என் பேர் சித்ரா. திருச்சியா? Super. Good morning, happy Sunday எல்லாத்துக்கும். என்னோட சொந்த ஊர் திண்டுக்கல்பா. நான் திண்டுக்கல்கார பொண்ணு தான். சரியா? நாங்கள் இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம். ஆனால் என்னோட சொந்த ஊர் திண்டுக்கல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடலாமே. நியூவாக வர்றவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். காலை வணக்கம்.
எங்கள் ஊர்க்காரவங்களாம் எப்போவுமே டைம் ஷார்ப்பாக 4 மணின்னு எந்திரிச்சிருவாங்க. திருவண்ணாமலையில் இன்னொரு சித்ரா லைவ் போடுவாங்க. உங்களுக்கு அவங்கள தெரியுமா? அதே சித்ரா தான்ப்பா. திருவண்ணாமலை சித்ராவே தான் நான். ஹாய் ஹாய் த்ரூ, வணக்கம். எனக்கு 2 சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் சித்ரா அஃபிஷியல் ஃபேமிலின்னு இருக்கும். இது Chitra tailor. காலங்காத்தால தூங்கலியாக்கான்னு நினைப்பீங்க. எனக்கு தூக்கம் வந்துச்சு நல்லா தான். திடீர்னு கொசு கடி தாங்க முடியல. எந்திரிச்சு கொசு பற்றியை பற்ற வச்ச மூச்சு விட முடியல என்னால். சரி, அதனால் சரி லைவாவது போடுவோம் கொஞ்ச நேரம். இந்த சேனலில் லைவோ வீடியோவோ எதுவுமே அப்லோட் பண்ணுறதில்ல. ரொம்ப நன்றி ஆர்எஸ், ஞாபகம் வச்சு கேட்குறதுக்கு. சரியா? அந்த சேனலில் சப்ஸ்கிரைபர் அதிகம். இந்த சேனலில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி ரன்னிங் போகுது. பட்டு அவ்வளோவா வீடியோஸ்லாம் போடுறதில்ல. ஃபஸ்ட்டு அந்த சேனல் மானிட்டைசிங் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கலான்றதை அப்படியே சைலண்ட்டில் விட்டுட்டேன். கண்டிப்பாக இதுலேயும் வீடியோ போடணும்.